Beyond Headlines நேயர்களுக்கு வணக்கம். பஹல்காம்ல 26 சுற்றுலா பயணிகளை பயங்கரவாதிகள் கொலை செஞ்சிருந்தாங்க. இதையடுத்து இந்தியாவும் பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய பயங்கரவாத முகாம்கள், அதாவது ஒரு 9 இலக்குகளை குறி வச்சு OperationSindoor அப்படிங்கிற பேர்ல தாக்குதலை நடத்தியிருந்தாங்க. இப்ப வரைக்குமே இரண்டு நாடுகளும் ஒருவருக்கொருவர் தாக்கிக்கிட்டு இருக்கக்கூடிய சூழல் தான் இருந்துகிட்டு இருக்கு. இது சம்பந்தப்பட்ட செய்திகளும் சமூக வலைதளத்திலயா இருக்கட்டும், மெயின் ஸ்ட்ரீம் மீடியாஸ்லயே இருக்கட்டும், நிறைய செய்திகளை வந்து நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதுல இந்த ஃபேக் நியூஸை நம்ம எப்படி கண்டுபிடிக்கணும், அதை எப்படி வெரிஃபை பண்ணணும் அப்படிங்கிறது இது சம்பந்தப்பட்ட விஷயங்களை தான் இந்த பியாண்ட் ஹெட்லைன்ஸ் எக்ஸ்பிளைனர்ல நம்ம தெரிஞ்சுக்க போறோம். ஃபேக் நியூஸ்ல 4 வகைகள் இருக்கு. அது என்னென்னா, மிஸ்இன்ஃபர்மேஷன், தவறான தகவல்கள், டிஸ்இன்ஃபர்மேஷன், திட்டமிட்ட தவறான செய்திகள், அடுத்ததா மால் இன்ஃபர்மேஷன், அதாவது தீங்குகளை விளைவிக்கக்கூடிய தகவல்களை பரப்புறது, அடுத்ததா ப்ரொபகேண்டா, அதாவது ஒரு பிரச்சாரத்திற்காக அந்த தகவலை பரப்பக்கூடியது. இதுல மிஸ்இன்ஃபர்மேஷன் அப்படின்னா என்னன்னா, எந்த ஒரு தீய எண்ணமும் இல்லாம தவறுதலா ஏதோ ஒரு செய்தியை பரப்பிடுறது. எடுத்துக்காட்டுக்கு என்னன்னா, இப்ப இத்தனை பேர், ஒரு 9 பேர் உயிரிழந்திருக்காங்க அப்படின்னா சரியா கணக்கு தெரியாம ஒரு 10 பேர் உயிரிழந்துட்டாங்க அப்படின்னு ஒரு மிஸ்இன்ஃபர்மேஷனான விஷயத்தை கொடுக்கறது தான் நம்ம மிஸ்இன்ஃபர்மேஷன் சொல்றோம். அடுத்ததா டிஸ்இன்ஃபர்மேஷன். இதுல வேணும்னே தவறான செய்திகளை பரப்புறது, தவறான தகவல்களை பரப்புறது தான் டிஸ்இன்ஃபர்மேஷன் சொல்றோம். எடுத்துக்காட்டா என்ன சொல்லலாம்னா, ஏற்கனவே நடந்திருக்கக்கூடிய நிகழ்வு அல்லது உயிரிழப்பு, இந்த மாதிரியான விஷயங்கள், போட்டோஸை வந்து இப்ப நடந்த மாதிரி செய்திகளா வெளியிடுறதை வந்து டிஸ்இன்ஃபர்மேஷன் சொல்லலாம். அடுத்ததா மால் இன்ஃபர்மேஷன், ஒரு தீங்கு விளைவிக்கக்கூடிய அளவுக்கு வந்து ஒரு செய்தியவோ தகவலையோ பரப்புறது. எடுத்துக்காட்டா ஒரு குறிப்பிட்ட குழுக்களுக்கு எதிரான செய்திகளை பரப்புறது கூட நம்ம மால் இன்ஃபர்மேஷன் சொல்லலாம். அரசியல் காரணங்களுக்காக சில தகவல்களை பகிர்றது மூலயமா அரசியல் ஆதாயத்தை தேடிக்கொள்றது அப்படின்னு சொல்லலாம். அரசியல் மட்டும் கிடையாது, மத்த சில விஷயங்களும் இதுக்குள்ள உள்ளடங்கும். அதாவது அரசு செய்திகளே எதிர்த்தரப்புல இருக்கக்கூடியவங்களை ஒரு மனிதத்தன்மையற்றவர்களா சித்தரிக்கக்கூடியதை வந்து நம்ம இந்த ப்ரொபகேண்டா அப்படிங்கிறதுக்கு ஒரு எடுத்துக்காட்டா சொல்லலாம். போர்க்காலத்துல தவறான தகவல்களை பரப்புறது மூலயமா நிறைய ஆபத்தான விஷயங்கள் நடக்கும் அப்படின்னே சொல்லலாம். மக்கள் கிட்ட பதட்டமான விஷயத்தை பரப்புறது மூலமாவும் இல்லைன்னா தவறான பாதுகாப்பு தகவல்களால பொதுமக்களுடைய உயிர்களை ஆபத்துக்குள்ளாக்கக்கூடிய நிலைமை வரும். அதே மாதிரி சமூகங்களுக்கு இடையில பதற்றங்களை அதிகரிக்க செஞ்சு மோதல்களை தீவிரப்படுத்துறதுக்கும் இது ஒரு வாய்ப்பா அமையும். ராஜதந்திர பேச்சுவார்த்தைகளையும் அமைதியான செயல்முறைகளையும் இது சிக்கலாக்கலாம். மோதல்களை நீடிக்க செய்யக்கூடிய தவறான கருத்தாடல்களை இது உருவாக்கலாம்.
போர்க்காலத்துல உண்மையை சரிபார்க்கறதுல பல தனித்துவமான சிக்கல்கள் வந்து இருக்கும்னு சொல்றாங்க. ஒரு தகவலை சரிபார்க்கிறதுக்கு முன்னாலேயே வந்து அந்த தகவல் அதிகமா பரவப்படுறதாலேயே அது வந்து ஒரு ஃபேக் நியூஸா மாறிடும். இந்த போர்க்காலத்துல வந்து செய்திகள் ரொம்ப ஃபாஸ்டா பரவிட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையில அந்த நேரத்துல செய்திகளை செக் பண்ண முடியாததாலேயே ஃபேக் நியூஸ் பரவுறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குன்னு சொல்றாங்க. இரண்டு தரப்பினருக்கு இடையில ஏற்படக்கூடிய பிரச்சனைகள்ல அந்த செய்தியை உறுதிப்படுத்தாம தொடர்ந்து செய்திகள் வரப்போ அது ஃபேக் நியூஸுக்கு வழிவகுக்கக்கூடியதா மாறிடுது. ஒரு செய்தி வரும்போது அந்த செய்தியை நம்ம எப்படியெல்லாம் வெரிஃபை பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒரு செய்தி முதல்ல எந்த அக்கௌண்ட்ல இருந்து போடப்பட்டிருக்கு, எத்தனை மணி, எந்த தேதி, தொடர்ந்து அந்த அக்கௌண்ட் வந்து ஆக்டிவா இருக்குதா இப்படிங்கிற விஷயத்தெல்லாம் நம்ம செக் பண்ணணும். அது மட்டும் இல்லாம அந்த செய்தியை வெளியிட்ட சிஸ்டத்துடைய ஐபி அட்ரஸை செக் பண்ற அளவுக்கு கூட தொழில்நுட்பம் இருக்கு. ஒரு ஃபேக் நியூஸ் அப்படிங்கிறது நமக்கு தெரிய வருது, அதை உண்மையாவே செக் பண்ணிக்கணும் அப்படிங்கிறப்போ ஒரு அதிகாரப்பூர்வ அமைப்புக்கு அதை நம்ம அனுப்புறதுக்கு முன்னாடி அதுல என்னென்ன விஷயங்கள் எல்லாம் நம்ம செக் பண்ணிக்கணும் அப்படிங்கிறத சொல்றேன். ஒரு ஃபேக் நியூஸ் வருது அப்படிங்கிறப்போ அதோடைய சோர்ஸ் என்ன அப்படிங்கிறத நம்ம ஐடென்டிஃபை பண்ணணும். அதே மாதிரி ஒரு சோர்ஸ் மட்டும் இல்லாம ஒரு 4-5 சோர்ஸை நம்ம வெரிஃபை பண்றது மூலயமா அந்த ஃபேக் நியூஸை நம்ம ஒரு அதிகாரப்பூர்வ அமைப்புக்கு அனுப்பலாம் அப்படிங்கிறது தான். அது மட்டும் இல்லாம அந்த செய்திகளை வந்து அந்த அதிகாரப்பூர்வ மட்டத்துல இருந்தே வெளியிட்டிருக்காங்களா அப்படிங்கிறத நம்ம செக் பண்ணிக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள், இப்ப ஆர்மி சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம் அப்படின்னா அவங்க அது சம்பந்தமா இந்த அறிக்கையை வெளியிட்டிருக்காங்களா அப்படிங்கறத செக் பண்றது மூலயமா நமக்கு அது ஃபேக் நியூஸா இல்லையாங்கிறது தெரியும். இந்த காலகட்டத்துல வரக்கூடிய போட்டோஸையும் வீடியோஸையும் செக் பண்றதுக்கு தொழில்நுட்பம் வகையாவே நிறைய நடைமுறைகள் வந்து பின்பற்றப்படுது. அதுல பொதுவான நடைமுறைகள் என்னென்ன அப்படின்னா, ஒரு வீடியோவோ போட்டோவோ வரப்போ அது எந்த தேதியில எந்த இடத்துல இருந்து வெளியிடப்பட்டிருக்கு, அது மட்டும் இல்லாம அதுல சொல்லக்கூடிய இடமும் அந்த வீடியோல இருக்கிற இடமும் ஒரே இடமா அப்படிங்கிறத கம்பேர் பண்றது மூலியமா உண்மையான போட்டோ வீடியோஸா இல்லையா அப்படிங்கிறத நம்மளால ஒரு பேசிக்கா செக் பண்ணிக்க முடியும். அதே மாதிரி போட்டோஸ்லயும் வீடியோஸ்லயும் சில லேண்ட்மார்க்ஸ் இருக்கும். அதை ரீவெரிஃபை பண்றது மூலயமா அது உண்மையான வீடியோவா உண்மையான போட்டோவா இல்லையாங்கிறத நம்மளால கண்டுபிடிக்க முடியும். இது வரைக்கும் நான் சொன்ன முறைகள் எல்லாமே நம்மளே செக் பண்ணி பாக்குறதுக்கு. ஆனா அதிகாரப்பூர்வமா இதை செக் பண்ணணும் அப்படிங்கிறப்போ நம்ம ஃபாரன்சிக் அனாலிசிஸ்க்கு அனுப்புறப்போ அவங்க இதுல இருக்கக்கூடிய மெட்டா டேட்டாவெல்லாம் வச்சு இது உண்மையானதா இல்லையா அப்படிங்கிறத கண்டுபிடிப்பாங்க. சில ஃபேக் நியூஸை நம்மளாலேயே உண்மையான நியூஸா இல்லையா அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிக்க முடியும். ஆனா பல செய்திகளை நம்மளால ஃபேக் நியூஸா இல்லையாங்கிறத கண்டுபிடிக்க முடியாது. அப்ப அதுக்கு நம்ம சில அதிகாரப்பூர்வ நிபுணர்கள் கிட்ட தான் போக வேண்டியதா இருக்கும். அது என்னென்ன மாதிரி ஃபேக் நியூஸ் அப்படிங்கிறத சொல்றேன். உதாரணமா ராணுவ நடவடிக்கைகளை மையப்படுத்தி இருக்கக்கூடிய உபகரணங்களை பத்தி வரக்கூடிய செய்திகளுக்கு நம்ம நிபுணர்களை தேடி போக வேண்டியதா இருக்கும். அதே மாதிரி கலாச்சாரம் மற்றும் வரலாறு சார்ந்த விஷயங்களுக்கும் நாம நிபுணர்களை தேட வேண்டியதா இருக்கும். நுணுக்கமான தொழில்நுட்ப சான்றுகளுக்கும் நம்ம நிபுணர்கள் கிட்ட இருந்துதான் இது சரியான ஃபேக்கான நியூஸா உண்மையான நியூஸா அப்படிங்கிறத கேட்டு தெரிஞ்சுக்க முடியும்.
ஒரு ஃபேக் நியூஸ் வரப்ப அதை வந்து பல வகையில தரம் பிரிப்பாங்க. அது என்னென்ன வகைகள் அப்படிங்கறத சொல்றேன். இதுல 4 நிலைகள் வந்து இருக்கு. முதலாவதா பேசிக் கிளைம்ஸ், அடுத்ததா சீரியஸ் கிளைம்ஸ், அடுத்ததா சிவியர் கிளைம்ஸ், நான்காவதா கிரிட்டிக்கல் கிளைம்ஸ். பேசிக் கிளைம் அப்படிங்கிறது ஒரு தவறான செய்தி வரப்போ அதை சார்ந்தவங்க கிட்ட நேரடியா போய் கேட்டு தெரிஞ்சுக்கிறத பேசிக் கிளைம் அப்படின்னு சொல்லலாம். சீரியஸ் கிளைம் அப்படிங்கிறது ஒருத்தரை தாண்டி ஒரு 2-3 பேர்கிட்ட அந்த விஷயத்தை பத்தி கேட்டு அது ஃபேக் நியூஸா இல்லையான்னு தெரிஞ்சுக்கிறத சீரியஸ் கிளைம்னு சொல்லலாம். சிவியர் கிளைம் அப்படிங்கிறது ஒரு அபிஷியல் கன்ஃபர்மேஷன் மூலியமாவும் அது மட்டும் இல்லாம தனிப்பட்ட அதை வெரிஃபை பண்றது மூலியமாவும் உறுதிப்படுத்த முடியறதான் சிவியர் கிளைம் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி கிரிட்டிக்கல் கிளைம்ஸ் அப்படிங்கிறது மல்டிபிள் சோர்சஸ் வந்திருக்கா அப்படிங்கறத செக் பண்றது மூலியமாவும் அது சம்பந்தப்பட்டு அபிஷியல் இன்ஃபர்மேஷன்ஸ் வந்திருக்குதான்னு செக் பண்றது மூலியமாவும், மூன்றாவதா வந்து எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிறது மூலியமாவும் அது ஃபேக் நியூஸா இல்லையாங்கிறத நம்மளால கண்டுபிடிக்க முடியும். இப்ப நான் சொன்னது எல்லாமே ஒரு ஃபேக் நியூஸை எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படிங்கிறதுக்கான நடைமுறைகள். இது மட்டும் இல்லாம இன்னும் வேற நிறைய நடைமுறைகளும் பயன்பாட்டுல இருந்துகிட்டு இருக்கு. அதுவும் இந்த காலகட்டத்துல இந்தியா பாகிஸ்தான் ரெண்டு நாடுகளுக்கு இடையில பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு. இந்த நேரத்துல நம்ம செய்திகளை வந்து ஷேர் பண்றப்போ அது உண்மையான நியூஸா ஃபேக் நியூஸா அப்படிங்கிறத ஒரு பேசிக்கான செக் பண்ணிக்கிறது நல்லது. அது மட்டும் இல்லாம தவறான தகவல்களை அப்படியே ஷேர் பண்றதை நம்ம முடிஞ்ச அளவு தவிர்த்துக்கணும். முக்கியமா அபிஷியல் நியூஸா, அதாவது ஆர்மி கிட்ட இருந்தோ அரசாங்கத்துக்கிட்ட இருந்து வரக்கூடிய அறிக்கைகளை பகிர்றது நல்லதா இருக்கும். வரக்கூடிய காலகட்டத்துல அரசாங்கம் ஃபேக் நியூஸை தவிர்க்கிறதுக்கான வழிகளையும் அது மட்டும் இல்லாம ஒரு ஃபேக் நியூஸை எப்படி வெரிஃபை பண்ணணும் அப்படிங்கிற விஷயத்த கத்து கொடுப்பாங்க அப்படிங்கிறத எதிர்பார்க்கலாம்.